Hi, hello everyone, good morning and happy Sunday. எல்லாருக்கும் இனிய ஞாயிறு தின நல்வாழ்த்துக்கள். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு சிலர் ஆஸ் யூஷுவல் நல்லா ஞாயிற்றுக்கிழமைனா அன்னைக்கு தான் உங்களுக்குன்ற மாதிரி கொரட்டை விட்டு செம்ம தூக்கத்தில் இருப்பாங்க. ஒரு சிலர் என்னம்மா சிமா எல்லா நாளுமே எங்களுக்கு ஒரே மாதிரி தான் சொல்லிட்டு காலையிலே எழுந்து உங்களுடைய ஒர்க்கெல்லாம் குக்கிங்லேருந்து எல்லாம் உங்கள் ஒர்க்கை பார்ப்பீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க இன்னைக்கு குக்கிங்கே வேண்டாமா, மேபி ஒரு செல்ஃபிஷாக கூட இருக்கலாம், அவங்க குக்கிங்லேருந்து தப்பிக்கணும்ட்டு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் எல்லாமே நம்ம வெளியில் சாப்பிடலாம், ஜாலியாக பேக் பண்ண குடும்பத்தோட எங்கேயாவது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அதை ஆஸ் யூஷுவல் உங்களுடைய லைஃப் ஸ்டைலை பொறுத்த மட்டுக்கு உங்களுக்கு என்ன தோணுதோ அது பண்ணுங்க, ஓகேங்களா? இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? ஒரு பாட்டோட ஸ்டார்ட் பண்ணலாமா? நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அதன் சிறகை, பறக்கும் அது கலக்கும் தன் உறவை. நினைவோ ஒரு பறவை, அப்புறம் பா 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 அப்படிலாம் வரும். ஸோ நமக்கு தெரியாது இதில் எத்தனை வேர்ட்ஸ் கரெக்டுன்னு எனக்கு தெரியாது, தப்பாக இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. இப்போ அதில் பேசுனதில் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? நினைவுகள், மெமரிஸ். எத்தனை பேர் நம்மளுடைய மெமரிஸை இது வரைக்கும் கேதர் பண்ணி வச்சிருக்கோம்? என்ன விதமான மெமரிஸ் கேதர் பண்ணியிருக்கோம்? நிறைய பேர் சோக மெமரிஸ் தான் வச்சிருப்பாங்களே. ஸ்வீட் மெமரிஸ்லாம் என்ன இருக்குது? நிறைய கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் இருக்கும்ல. ஸ்கூல் டைம்ஸில் இருக்கிற நம்ம மெமரிஸ், அதுக்கப்புறம் நம்ம காலேஜ் படிக்கும்போது நம்முடைய மெமரிஸ், நம்ம அம்மா கூட இருக்கும்போது நம்மளோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் இல்லையா? வாழ்க்கை பயணத்தை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம கணவரோட இல்லை நம்ம மனைவியோட அந்த வாழ்க்கையை ஆரம்பிக்கும் பொழுது உள்ள அந்த ஒரு சுகமான மெமரிஸ், நம்முடைய முதல் குழந்தை நம்ம கையில் வரும்பொழுது அந்த மெமரிஸ், நம்ம குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கும் போது மெமரிஸ், நம்முடைய பேர குழந்தைகளை கையில் வாங்கும்போது உள்ள மெமரிஸ், இப்படி நிறைய இருக்கு இல்லையா மெமரிஸ். அதே சமயத்தில் ஒரு சில இழப்புகளால் வர மெமரிஸ், நம்ம ரொம்ப நேசிச்சவங்க நம்மளை விட்டு கடந்து போன இழந்த காலங்கள், அந்த காலங்களை வச்ச ஒரு மெமரிஸ். அதை தாண்டி நம்முடைய வாழ்க்கையில நடந்த சில சைல்டுஹுட் ஏதோ ஒரு டைம்ல நடந்த கசப்பான சில சம்பவங்கள், அந்த மெமரிஸ்லாம் நம்மளால மறக்க முடியாத நினைவுகளா நம்ம கேதர் பண்ணி இந்த செகண்ட் வரைக்கும் நம்முடைய நினைவுகள்ல நீங்காம இருக்கும். உண்மைதானே? சில நினைவுகள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, சில நினைவுகள் வந்து வரம், சில நினைவுகள் வந்து சாபம். ஸோ அது நம்ம வரங்களுக்குள்ள நினைவுகளை நம்ம அடிக்கடி நம்ம யோசிக்கணும், சரிதான்? நம்முடைய வாழ்க்கையில 1008 பிரச்சனைகள் வரட்டுமே, அந்த கஷ்டங்கள் இருந்து விட நம்ம சுகமா வாழ்ந்த நினைவுகள், நம்ம சந்தோஷமா நம்ம கடந்த நினைவுகள் என்னன்றதை எப்பவும் யோசிக்க மறந்துடக்கூடாது. சிம்பிளா ஒன்று சொல்லட்டுமா? கோவிட் வந்துச்சு, நம்ம லைஃப்ல நிறைய பேருக்கு நிறைய இழப்புகள், உயிரிழப்புகள் வந்தது. என்னுடைய வீட்டில் கூட ஒரு உயிர் இழப்பு வந்தது அந்த கோவிட்ல. ஆனால் அதே சமயம் அதில் இன்னொரு விஷயமும் நடந்தது. என்னன்னா, கோவிட் வந்தப்போ எல்லாம் லாக்டவுன் போட்டப்போ எல்லாரும் வீட்டில் குடும்பத்தோடு இருக்கும் பொழுது ஒருவரோட ஒருவர் பேசி, அவ்வளோ நாள் பிஸியாக இருந்தவங்க, லைஃப்ல வேலை அது இதுன்னு சுற்றுனவங்கெல்லாம் அந்த ஒரு 2 வருஷம் 3 வருஷம்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வீட்டில் உட்காரும் பொழுது தன் மனைவியோட பேசிக்கிட்டது, தன் குழந்தைகளோட ஸ்பெண்ட் பண்ணது, தன் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணி அழகழகான மெமரிஸ் கிரியேட் பண்ணது எவ்வளோ விஷயங்கள் இருக்கு இல்லையா? ஸோ சில வருத்தங்களில் கூட சில சந்தோஷமான மெமரிஸ் இருக்கு. அப்படிதானே எல்லாருடைய வாழ்க்கையிலும் அப்படிதானே. எத்தனை பேர் அந்த மெமரிஸ் எல்லாம் நம்ம யோசிக்கிறோம்? யோசிக்கிறதே இல்லை. எந்த நேரமும் அப்படியே நம்ம கஷ்டங்கள் மட்டும்தான் நம்ம கண்ணு முன்னாடி ஞாபகத்தில் இருக்கு இல்லையா? நம்முடைய நினைவுகள் நம்ம படுக்கும்போது கூட நம்ம கனவுகளில் கூட நல்ல மெமரிஸ் வரதில்லை. எப்போ பார்த்தாலும் காலையில் எழுந்தா எவனோ நம்மளை விரட்டிட்டு வர மாதிரி வரும், நைட்டெல்லாம் எவனோ நம்மளை ஓட விடுற மாதிரி இருக்கும், ஏதோ இருட்டுக்குள்ளே ஓடுற மாதிரி இருக்கும், தண்ணிக்குள்ளே ஓடுற, அது நமக்குனே வரும் கனவுகள். எப்படி எப்படின்னு எப்படி கனவுகள் கூட வருது? நம்முடைய சிந்தனைகள் தான், நம்முடைய நினைவுகள் தான் கனவுகளா, கனவு அந்த ஓட்டங்களா நமக்கு வருது. நம்ம நல்லதை நினைச்சிட்டு இருந்தோம்னா நல்லது நடக்கும். என்னைக்காவது நம்ம அந்த குழந்தைகள், இப்போ நம்ம குழந்தைகள்கிட்ட இருந்தே ஆரம்பிப்போம். நம்ம குழந்தைகளை எடுக்கிறோம், குழந்தைகள் நிறைய வாழ்த்தனம் பண்ணும், இல்லை வாலிப குழந்தைகள் நமக்கு பிடிக்காத நிறைய விஷயங்கள் செய்யும். என்னைக்காவது அந்த குழந்தைகள் பக்கத்துல உட்காந்துட்டு அந்த ஸ்வீட் மெமரிஸ், நீ எப்படி நடப்ப தெரியுமா, நீ எப்படி பேசுவ தெரியுமா, இன்னைக்கு நீ எப்படி பேசுற, அன்னைக்கெல்லாம் நீ பேசவே மாட்ட, நீ அன்னைக்கெல்லாம் அம்மானா நீ அவ்வளோ ஓடி வருவ, அப்பானா அவ்வளோ ஓடி வருவ, அந்த மாதிரி உள்ள அந்த விஷயங்களை நம்ம எவ்வளோ பேர் பேசுறோம். பேசுறதே இல்லைல்ல. எப்போ பார்த்தாலும் கரிச்சு கொட்டு தான், நீ ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, நீ உருப்படாதவன், அன்னைக்கெல்லாம் இருந்த அறிவெல்லாம் இன்னைக்கு கிடையாது, நீ வேஸ்ட் வேஸ்ட்னு தான் சொல்லுவோம். அப்படி நம்ம சொல்லவே கூடாது. நம்ம குழந்தைகள் அந்த வளரும் பொழுது நீ எப்படிலாம் எவ்வளோ ஒரு அறிவா இருப்ப தெரியுமா, அந்த மாதிரி விஷயங்களை சொல்லுங்க. ஒரு கணவன் மனைவின்னு எடுத்துக்கோங்க. கணவர்கிட்ட எத்தனையோ குறைகள் இருக்கலாம், ஆனா அந்த டே ஒன் அவரை பார்க்கும் பொழுது ஒரு மெமரிஸ் நமக்குள்ள வரும்ல, இந்த லைஃப் எப்படி போகுன்ற ஒரு சந்தோஷமான மெமரிஸ். அந்த மெமரிஸை நீங்க உங்க கணவரோட கையை பிடிச்சிட்டு சொல்லுங்க. இல்ல அவர்கிட்ட உங்களால சொல்ல ஒரு வேளை ஷையா இருக்கு, இல்ல பேசலையா, நீங்க உங்களுக்குள்ள யோசிங்க, நம்மளை அவர் எப்படி பார்த்துக்கிட்டாரு, நம்மளை எவ்வளோ பேம்பர் பண்ணார்ல, நம்மளை எப்படியெல்லாம் வச்சுக்கிட்டார்ல, அந்த மெமரிஸை யோசிங்க. கெட்டது மட்டுமே வாழ்க்கையில யோசிக்க. அதே மாதிரி மனைவி கிட்ட குறைகள் இருக்கா, கோபம் படுறாங்களா, எது செஞ்சாலும் கோபப்படுறாங்களா, அதை யோசிங்க. அதுக்கு முன்னாடி அவ அப்படி கிடையாது, அப்ப அந்த மெமரிஸை யோசிங்க. நம்முடைய வாழ்க்கையில நடந்து போன நல்ல நல்ல விஷயங்களை யோசிங்க. பெற்றவங்களை பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு பெற்றவங்க ஒரு மாதிரி இரிட்டேட்டா இருக்காங்களா, அவங்க தொட தொடன்னு எல்லாத்துக்கும் கடிஞ்சு பேசிக்கிட்டே இருக்காங்களா, நம்ம எது செஞ்சாலும் தப்புன்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, அதே பேரண்ட்ஸோட குட் மெமரிஸ் என்னன்னு யோசிச்சு பாருங்க. நம்மளை கீழே வைக்காம பார்த்து வளர்த்தாங்களே, நமக்கு கேட்ட பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து நமக்கு சந்தோஷத்தை கொடுத்தாங்களே, அந்த விஷயங்களை யோசிங்க. அந்த மாதிரி உள்ள மெமரிஸை மட்டும் எடுங்க. ரொம்ப கசப்பான மெமரிஸை உங்கள் வாழ்க்கையில இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில எல்லாருக்குள்ளேயும் பல கசப்பான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கும். அதை நம்ம அப்படியே கேரி பண்ணிட்டு இப்போ வரைக்கும் கொண்டு வந்தோம்னா நம்ம வந்து நம்மளை பாதுகாத்துக்கிறோம், இல்லை அந்த மாதிரி விஷயங்கள் நம்மக்கிட்ட நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்மளே நம்மளை வந்து என்ன பண்றோம், ஒரு வேலிக்குள்ள போட்டுருவோம். அந்த மாதிரி இருக்காதீங்க. கசப்பான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில இருந்ததுன்னா அதுல உள்ள என்ன பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்குதோ அந்த பாடத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த மெமரிஸை தூக்கிட்டு வராதீங்க. அது உங்க லைஃப் ஃபுல்லுமே உங்க முதுகுல ஏதோ ஒரு பெரிய பாரத்தை சுமந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எடுத்துக்காதீங்க. நல்ல விஷயங்களை எடுத்துக்கோங்க. கெட்டதுங்களா இருந்தா தூக்கி போட்டுருங்க. வலி ரொம்ப வலியான விஷயங்கள் இருக்கா, அந்த வலியை யோசிச்சுட்டே இருக்காதுங்க. புரியுதுங்களா? அந்த வலி ரொம்ப யோசிக்க, அந்த வலி என்னன்னா ஃபார்வர்டாக உங்களை மூவ் பண்ண விடாது. அந்த வலி உங்களை அங்கே ஸ்ட்ரக் பண்ணி வச்சிடும். ஓகேங்களா? இதுக்கு மீறி நடக்கக்கூடிய, ஏன்னா எங்கே போனாலும் நமக்கு அந்த வலி ஒரு பயத்தை கொடுக்கும். இப்போ ஏதோ ஒரு விஷயம் நான் சின்ன வயசுல நடந்திருந்தா நம்ம வெளியில யாரை பார்த்தாலும் இல்லை, இவங்க அப்படியா இருப்பாங்களோ, இவங்க இப்படி பேசுவாங்களோ, இவங்க நம்மளை இப்படி ட்ரீட் பண்ணிடுவாங்களோன்ற ஒரு பயத்திலே இருப்போம். சரியா? இது நிறைய பேருக்கு நடக்கும். அந்த மாதிரி இருக்காதீங்க. வாழ்க்கையில் அந்த பாடங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒருவேளை நம்ம நேசிச்ச உறவுகள் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையால வாழ்க்கையில வந்து நம்மளை விட்டு என்ன சொல்லலாம், ஒருவேளை டிவோர்ஸ் வாங்கலாம், இல்லை கடவுள்கிட்ட போகலாம். ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய வாழ்க்கையில நம்ம கூட வாழ்க்கையில வந்த உறவுகளோ இல்லை நம்ம நேசிச்சவங்களை நம்மளை விட்டு பிரிஞ்சு போனா அந்த மூமெண்ட்ஸ்ல உடஞ்சு போயிடாதீங்க. ஓகேங்களா? நீங்க வாழ்க்கை ஃபுல்லும் வாழணும்ல, அவங்கள மட்டும் சார்ந்து நம்ம உலகம் இல்லைல்ல, நமக்குன்னு ஒரு உலகம் இருக்கு இல்லையா? அந்த உலகத்துல நீங்க இருக்கும் பொழுது அவங்க கூட கழிச்ச நல்ல இனிமையான மெமரிஸை கேரி பண்ணிட்டு வாங்க. அது ரொம்ப பொக்கிஷமானது. நம்ம மெமரிஸ் தான் நம்முடைய லைஃப்பை வந்து எனர்ஜி பண்ணும். புரியுதுங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுறீங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? நம்ம நினைவுகள் தான். நம்ம நினைக்கிறோம் இல்லை, நான் அவர் கூட இப்படி வாழ்ந்தேன், அவ கூட இப்படி வாழ்ந்தேன், அவ காலையில எழுந்தா என்னை இப்படி கவனிப்பாள்ல, என்னை இவ்வளோ அழகா எழுப்புவாள்ல, அதை நீங்க நினைச்சு பாருங்களேன். தனியாவே உங்களுக்கு சிரிப்பு வரும், தனியாவே நீங்க வந்து சத்தமா சிரிச்சிருவீங்க. ஏன்னா அந்த மெமரிஸ் இருக்கு. காதல் ஆன ஒரு அன்பா, காதல் மூலம் செஞ்ச மெமரிஸ், அன்பு காமிச்சு செஞ்ச மெமரிஸ். ஓகே, கோபத்துல கூட, சிலருடைய கோபத்துல கூட அழகான ஒரு என்ன சொல்ல ஒரு அன்பு இருக்கும். அது நம்ம நிறைய பேர் எல்லாரும் கோபத்துல அடிபிடின்லாம் இருந்தாலும் அடிப்படின்னு சண்டை நடந்தா கூட அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சமாதானம் ஆகும்போது ஒரு அன்பு, அந்த மெமரிஸ் அதெல்லாம் கேதர் பண்ணுங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில் உள்ள கசப்பான விஷயங்கள், நம்ம ஒருத்தவங்களை வெறுக்கிறோமா, அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருவோம். நல்ல மெமரிஸை கேதர் பண்ணுங்க. நான் எப்பவுமே அப்படிதான். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, நான் கூட அப்படிதான். இப்போ ஃபாரின்லாம் போறேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு கண்ட்ரி போறேன்னா அங்கே என்ன கிடைக்குது அந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் நான் ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வரேன். ஏன்னா அது மெமரிஸ். ஓகே, நான் அந்த கண்ட்ரிக்கு போயிருக்கேன், அது எனக்கு ஞாபகப்படுத்து, அது ஸ்வீட் மெமரிஸ். அதில் நடந்த எத்தனையோ விஷயங்கள், அந்த நான் ட்ராவல் போகும்போது கூட எனக்கும் என் கணவருக்கும் ஏதாவது பிரச்சனை வரலாம், எனக்கும் என் குழந்தைகளுக்கும் ஏதாவது, அதெல்லாம் நான் தூக்கி தூரம் போட்டுருவேன். ஆனால் அந்த இடத்துல பார்த்த நல்ல நல்ல விஷயங்கள் அதை கேரி பண்ணிப்பேன். எந்த உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் ஒரு சின்ன பொருளாவது வாங்கி நான் என்னோட ஒரு ஃப்ரிட்ஜில் ஒட்டுற ஒரு மேக்னெட்டாவது வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். ஏன்னா அது அந்த கண்ட்ரிக்கு போனேன், அந்த இடத்துல இது எங்க வாங்கினேன், அதை பார்க்கும்பொழுது நமக்கு யோசனை வரும் இல்லையா? சில பிள்ளைங்களாம் பார்த்தா பயங்கரமா படிப்பாங்க, சிலதுங்க ஒரு படிக்கவே படிக்காதுங்க. ஆனா அவங்கள கூப்பிட்டு இந்த வயசுல ஒரு கேட்டு பாருங்களேன், உங்க ஸ்கூல் டைம்ஸ் எப்படி இருந்ததுன்னு கேட்டு பாருங்களேன். நல்லா படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவனுக்கு சொல்றதுக்கு ஒரு மெமரிஸுமே இருக்காது. ஆனா அதே ஸ்கூல் காலேஜை பங்க் பண்ணிட்டு சுத்துறவன் சொல்லுவான், மச்சான் நான் அவன் கூட அப்படி சுத்தணும்டா, நாங்களாம் வெளியே அப்படி இருந்தோம்டா, இந்த ஐஸ்கிரீம் பார்லர் போனோம்டா, இது சாப்பிட்டோம்டா, அவளை பார்த்தோம்டா, இது பார்த்து சொல்லுவோம் இல்லையா? அந்த மெமரிஸ்லாம் இருக்குல்ல, அதாவது அது நம்ம கேட்கும் போதே நமக்கு எவ்வளோ ஒரு மைண்ட்ஃபுல்லாக ஒரு செரிஷிங் ஆகுது இல்லையா? நம்மளை அறியாமலே ஒரு ஹாப்பினஸ் வருது இல்லையா? ஸோ அந்த மெமரிஸை கேதர் பண்ணிக்கோங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க்கையில ஒரு ஒரு செகண்டும் சந்தோஷத்தோடு அனுபவிக்க கத்துக்கோங்க. வாழ்க்கை நிலையில்லாதது தெரியுமா? நான் ஒரு கவிதை படித்தேன். ஆக்சுவலி எனக்கு அது மெமரியா சொல்ல தெரியல. அந்த கவிதையை நான் வாசிக்கிறேன், நீங்க கேளுங்க.
ஏன் எனக்கு இந்த கவிதை இவ்வளோ பிடிச்சிருக்குன்னா, இதை நம்ம எல்லாரும் செய்வோம், அதனால தான் இதை படிக்கிறேன். அழியாத நினைவுகள், இந்த கவிதையின் தலைப்பு வந்து அழியாத நினைவுகள். ஓகே, அது ஒரு நாளும் எரேஸ் ஆகாத மெமரிஸ். அது என்னன்னா, காக்கை கரைசலில் கனவுகள் கலைந்து கண்ணீருடன் சிறு இலை சோற்றை வெளியே வைக்கிறாள் கிழவி. காக்கை கரைசல்னா தெரியுது இல்லையா? காக்கை கத்தும் பொழுது ஒரு சின்ன இலையில சோறை கொண்டு போய் வெளியில வைக்கிறாங்க ஒரு பாட்டிமா அழுகையோட. 20 வயதில் இவள் விதவையாக்கி 60 வருடங்கள் சென்ற பின்னும் காக்காவின் வழியாய் தன்னிடம் சோறு உண்ண வருவான் அவன் இறந்த இன்றைய நாளில் அப்படின்னு. அதாவது 20 வருஷம் தான் அவங்க ஹஸ்பண்ட் கூட அவங்க வாழ்ந்திருக்காங்க. ஆனா 60 வருஷமா டெய்லி போய் அந்த காக்காவுக்கு இலையில சோறு வச்சுட்டு காக்கான்னு கத்திட்டு தன்னுடைய கணவர் தான் அந்த வந்து அந்த சோற்றை சாப்பிடுறாருன்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறாங்களாம் அந்த கிழவி. அந்த கிழவி மீன்ஸ் அதுல அவர் கிழவின்னு போட்டிருக்காரு அந்த பாட்டிமா. ஒரு சில வருடங்களே அவனுடன் வாழ்ந்த நினைவுகளோடு அவங்க ஏன் காத்திருக்காங்கன்னா, அவங்க கூட வாழ்ந்த ஒரு சில அந்த நினைவுகள், அவர் ஒரு 2 வருஷம் வாழ்ந்தா கூட அந்த மெமரிஸ். இதே மாதிரிதான் நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய இழப்புகள் இருக்கும். அந்த இழப்புகளை நினைச்சு நினைச்சு கண்ணீரோட அந்த வேதனையை கேரி பண்ணிட்டு சுமந்துட்டு சுத்தாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்முடைய வாழ்க்கையில சர்வே பண்றதுக்கே நிறைய நமக்கு கேரி பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இதே கேரி பண்ண அவங்களுடைய மெமரிஸை கேரி பண்ணுங்க. நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்த நல்ல இனிமையான மெமரிஸை கேரி பண்ணுங்க. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் நம்மலாம் ஒன்னா பார்த்தோம்னா டக்குன்னு என்ன சொல்லுவோம், மச்சான் நீ அப்படி பண்ணல, மச்சி நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தியே அப்படி சொல்லி நம்ம சிரிக்கிறோம் இல்லையா? அந்த மெமரிஸை கேரி பண்ணுங்க. ஏன்னா நினைவுகள் தான் ரொம்ப அழகான விஷயம். நம்ம நினைச்ச நினைவுகளை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லி நம்ம அதை தான் நம்ம அந்த குழந்தைகளை விட்டு போறோம். ஒரு சில போட்டோஸை பார்த்தோம்னா நமக்கு என்ன தோணும், ஏ குழந்தைகள் அவங்க அப்படி இருந்தாங்களா, இன்னைக்கு வளரும் போது குழந்தைகள், நான் அந்த மாதிரி நிறைய வச்சிருப்பேன் என்னுடைய குழந்தைகள் போட்டோ சின்ன சின்ன சின்னதா எல்லாம் வச்சு அவங்க இன்னைக்கு என்னென்ன ஸ்டேஜில், ஏன்னா அது மெமரிஸ். அந்த போட்டோ பார்க்கும்போதே நமக்கு என்ன தோணும், இந்த இடத்துல இந்த நேரத்துல எடுத்தோம், இந்த மெமரிஸ் தோணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு இனிமையான மெமரிஸ் எல்லாம் கேதர் பண்ணுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு உங்களுடைய மெமரிஸ் எப்படி இருக்கு, உங்களுடைய குழந்தைகளோட, உங்களுடைய கணவரோட, உங்களுடைய குடும்பத்தோட நீங்க ஸ்பெண்ட் பண்ற மெமரிஸ் எப்படி இருக்குன்னு இன்னைக்கு சாயந்தரம் 4 மணி லைவ்ல பேசலாம். அன்வான்ட் மெமரிஸ், பெயின்ஃபுல் மெமரிஸ்லாம் தூர வைங்க, ஓகேங்களா? வாழ்க்கையில நடந்த நல்ல விஷயங்களை தூக்கிட்டு சந்தோஷமா வாழ கத்துக்கோங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளா இருக்கணும் நான் கடவுளை வேண்டிக்கிறேன். ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க. Love you all.